வேறு லெவல் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு தான் காலையிலேருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபியை எப்படி இருந்தாலும் தான் கைக்குள்ளே வச்சுக்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்றாங்க. என்ன செஞ்சால் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் தான் சிபியோட மனைவின்னு ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம தமிழ் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்கிற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே அப்போனா வீட்லேயும் அவள் நமக்கு எதிராக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கா, அவன் அந்த இடத்துக்கு போயிட்டானா நம்மளால் அங்கே போகவே முடியாது. இப்போ சிபியை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன பண்ணலாம், என்னை விரும்ப ஆரம்பிக்கணும், அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி சிபி மாட்டுக்கும் மாடியில் தன்னந்தனியாக பால்கனியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ சுற்றி வந்து யாருமே இல்லை. சம்யுக்தா வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே சம்யுக்தாவுக்கு பின்னாடி நம்ம சேதுவும் கேடியும் பார்க்குறாங்க. சம்யுக்தா பார்க்குறத பார்த்தாலே வந்து சரி வரலையே அப்படின்னு சொல்லும்போது சிபி கீழே ஏதோ சத்தம் கேட்குது பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அதிரடியாக ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இதை கேடியும் சேதுவும் பார்த்துட்டாங்க. அச்சச்சோ என்னது இவ இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு சேது வந்து தடுக்கலான்னு போகிறப்ப இரு இதை நான் வேற மாதிரி ஒரு முடிச்சு போடுறேன், அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. நம்ம கேடி சரி ப்ரோ நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும் பார்க்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிபி நீ மட்டும் கேஷுவலாக உட்காருன்னு சொன்னோன்னே வெள்ளரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து தூக்கம் வருது அவருக்கு. இதான் சரியான சந்தர்ப்பம், சிபியை நம்ம ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காலையில் வந்து செமையாக வந்து கலாட்டா பண்ணிடலாங்கிற மாதிரி சம்யுக்தா வந்து கேவலமாக யோசிக்கிறப்ப டக்குன்னு வாங்க ப்ரோ இப்போ போகலான்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிகிட்டு கேடி போகிறாங்க. சம்யுக்தா நீ எங்கே சிபியை வந்து கூட்டிகிட்டு போகிற, அவர் தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இங்கேருந்து போறியா, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது, உன்னால் சமாளிக்க முடியாது, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு சிபியை அழைச்சிட்டு அப்படியே வேக வேகமாக ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சிபியை மாட்டுக்கும் சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம கேடி. ஆ ஐடியா வந்துடுச்சு, சேது நீங்கள் போங்க, நான் போய் சிஸ்டர்கிட்ட சொன்னால் சரிப்பட்டு வராது, நீங்கள் தான் அப்பாவித்தனமாக வந்து சொல்லுவீங்க, ரெண்டு பேரையும் இந்த ரூம்குள்ளே வச்சு பூட்டிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே சூப்பர் ஐடியா, நான் போய் சிஸ்டரை வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சேது வந்து கீழே வந்து போகிறாங்க. கீழே போனோன்னே சிஸ்டர் சிபி வந்து உங்ககிட்ட பேசணுமா, சிபி இருக்கிற நிலமையை பாருங்கன்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் வேக வேகமாக வராங்க. சிபிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு வரலான் இருக்கிறப்ப பாருங்கள் சிஸ்டர் இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, தமிழ் நீ தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கிறியா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. சிபியை சேர்லேருந்து தூக்கி அப்படியே பெட்டில் வந்து சாய்க்கும் போது சிபி மாட்டுக்கும் தமிழை பிடிச்சிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது இப்படியே நின்னா சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
சிபி வந்து கேஷுவலாக வந்து பெட்டில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப திருப்பியும் தரையில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சிபி. இதான் சரியான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டோரை சாத்திட்டு பூட்டிடுறாங்க. அந்த இடத்துல என்னது கதவு வந்து சாத்திடுச்சு, யாரும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ், இங்கே கதவு வந்து என்னன்னு தெரில, லாக் ஆகிடுச்சு, நாளை காலையில் யாரையாவது கூட்டிகிட்டு வந்து தான் இதை ஓப்பன் பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி அங்கேயே வந்து தங்கிக்கங்க, இந்த நேரம்னு பார்த்து யார் தமிழ் வருவா அப்படின்னு சொல்லி குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேதுவும் நம்ம கேடியும். வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சம்யுக்தா ஒரு திட்டம் போட்டா, இது எல்லாம் நமக்கு தெரிஞ்சு நம்ம அந்த விஷயத்தை தமிழுக்கும் சிபிக்கும் சாதகமாக பயன்படுத்தியாச்சு. இனிமேட்டு எல்லாமே வந்து நல்ல விதமாக நடந்தால் சந்தோஷம்தான், அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிபியை வந்து தூக்கலான் இருக்கிறப்ப தமிழ் மேலே சிபி வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. தமிழ், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும் தமிழ், நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. சிபி சார், உண்மையிலேயேவா உங்களுக்கு என்ன பிடிக்குமா, உன்னை பிடிக்காம இருக்குமா தமிழ் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ தான் நான் என் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்கிறேன். அந்த சிபி ரொம்ப வந்து உன் மேலே கோபமாக இருக்கான், அவனை எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா. நான் உன்னை காதலிச்சப்ப எப்படி இருந்தனோ அது எல்லாம் உண்மையிலேயே தான் நான் உன்னை காதலிச்சேன். அவன் பொய் சொல்லிகிட்டு இருக்கான், உன் மேலே அன்பு பாசம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ச்சே, நான் மட்டும் நினச்சது நடந்திருந்தா இன்னைக்கு நான் தான் இந்த வீட்டோட மகாராணிங்கிற மாதிரி சமீதா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சிபி ரூம் கதவை வந்து திறக்கலான்னு போகிறாங்க. பார்த்தா பூட்டி இருக்குது. பாத்தியா நேத்தி என்னென்ன வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இப்போன்னு பார்த்து ரூம் கதவுல யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்க்கறதுக்காக போகிறா. இப்போ என்ன பண்ண போகிறீங்க, வா செமையாக வந்து கலாய்ப்போன்னு சொல்லிட்டு, நீ எங்கம்மா காலங்காத்தால இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு கேடி வந்து கேட்குறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த? அதாவது நேத்தி ரூமை வந்து பூட்டிட்டோம், சாவி எங்கே இருந்துச்சுன்னு தெரியல, இப்போ தான் நான் சாவியே வந்து திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, இந்த ரூமில் யார் இருக்கா, சிபி மட்டும் தன்னந்தனியாவாக இருந்தாப்புல பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சிபி எப்படி தன்னந்தனியாக இருப்பான், இது யார் ரூம் உனக்கு தெரியாதா, இது சிபியோட தமிழோட ரூம். அப்படி இருக்கும்போது சிபியும் தமிழும் ஒத்துமையாக தானே இருப்பாங்க. என்னது சிபியும் தமிழும் ஒத்துமையாக இருக்காங்களா, சும்மா பொய் சொல்கிறியா சமீதா, எங்களுக்கு உன்கிட்ட பேசுறதுக்கெலாம் வேலை இல்லை, காலையில் கதவு வந்து திறக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே கதவு வந்து திறக்கலான் இருக்காங்க. திறந்துடுறாங்க. பூட்டை மட்டும் ஒரு பக்கம் நம்ம தமிழ் மாட்டுக்கும் கேஷுவலாக எந்திரிச்சு அப்படியே வராங்க. சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. நீ என்னடி இந்த ரூமில் இருக்க அப்படின்னு சொல்லி சாம் வந்து கேட்ட உடனே, ஏய் இது தாலி யார் கட்டினதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, முதல்ல அதை தெரிஞ்சுக்க, நீ தான் கல்யாண மண்டபத்தில் தான் பார்த்தியே, வேற யார் வேணான்னு கேள்வி கேட்கலாம், நீ கேள்வி கேட்கலாமா, நானும் சிபியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க.
சிபி கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு சிபி கிட்ட வந்து கேட்கலான்ட்டு இருக்கிறப்ப, தமிழ் எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும் தமிழ்ங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது தமிழை உனக்கு ரொம்பவே பிடிக்குமா? ஏய் சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லும்போது கை கால்லாம் ரொம்பவே வலிக்குதுங்கிற மாதிரி சிபி வந்து சொல்கிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சாம் வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் முதல்ல நேற்று நைட்டு நீயும் தமிழும் ஒத்துமையாக ஒரே ரூமில் தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நேற்று வேற நிதானம் இல்லாமல் இருந்தேனே, எப்படி இருந்தேன் என்ன இருந்தேன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சம்யுக்தா வந்து கேட்குறாங்க. நான் உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னது நம்பிக்கை வச்சுருந்தியா? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, நான் நல்லா தூங்கிட்டேன். பேபி நல்லா தூங்கிட்ட தானே, இருந்தாலும் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சிபி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் கையில் தான் இருக்குது, இனிமேட்டு சிபியை வந்து செமையாக வந்து கலாய்க்கணும், வேணுன்ட்டு தானே ரூமை வந்து பூட்டினீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சிஸ்டர் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறது என்ன ஏதுன்னு தெரியல, எப்படி இருந்தாலும் நீங்கள் ரூமை விட்டு வெளில வந்துடுவீங்க, அது மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னா நாங்கள் ரூம் கதவை வந்து பூட்டிட்டோம். கேடி செம்மையாக வந்து திட்டம் போடுறீங்க போல இருக்கேன்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சமயக்கட்டில் இருக்காங்க. சம்யுக்தா மட்டும் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காளே, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போனா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கண்டிப்பாக நான் தமிழ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சாமி ரூம் முன்னாடி வந்து கேட்குறாங்க. நேற்று என்ன நடந்துச்சு எனக்கு ஒன்றும் புரியல சார், எதை பற்றி கேட்குறீங்க? அதாவது எப்படி இவகிட்ட கேட்குறது ஒன்றும் புரியலையே, நம்ம தான் தெளிவு இல்லாமல் இருந்தோம், இவ தெளிவோடு தானே இருக்கா, சரி கேட்கலான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லு தமிழ், பாடாப்படுத்தாத. என்ன சார் இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஏன் கை கால்லாம் வலிக்குதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு என்ன சார் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, தமிழ் என்கிட்ட வந்து பொய் சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் மனசில் இருக்கிற அன்பு பாசம்லாம் எனக்கு நேத்தி தான் சார் தெரிஞ்சிச்சுன்னு செமையாக வந்து கலாய்க்க ஆரம்பித்தாங்க. என்ன சொல்கிற அன்பு பாசமா? நீங்கள் என்ன காதலிச்ச விஷயம் எல்லாத்தையும் வந்து சொன்னீங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார், என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க? நீங்கள் சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அப்புறம் நம்பிக்கை இல்லைன்னா என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இவகிட்ட கேட்டு தான் ஆகணும். ஆமாம் இல்லை, நம்ம மனசில் இருக்கிற விஷயத்தெல்லாம் ஓப்பனாக வந்து சொல்லிடுவோம், இவ்வளோ உண்மையிலேயே தானே காதலிச்சோம், அந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்கோமா, இல்லாட்டி இவளுக்கு எப்படி தெரியும், அது மட்டுமா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரகசியத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இதை சொன்னோன்னே, ஆமாம் இது எல்லாம் உண்மை, எனக்கு மட்டும்தானே இதெல்லாம் தெரியும் சார், நேற்று நீங்கள் மனசை விட்டு பேசுனீங்க சார், உங்கள் மனசில் யார் இருக்கா, எனக்கு எவ்வளோ முக்கியமான இடம் கொடுத்துருக்கீங்கன்னு அவன் சொல் பேச்செல்லாம் வந்து கேட்காத, நேற்று என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிபி வந்து திருப்பியும் கேட்குறப்ப, இதே மாதிரி தான் நேத்தியும் வந்து பேசுனீங்க, நேற்று பேசுகிறது உண்மையா இப்போ பேசுகிறது உண்மையா எனக்கு தெரியல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, அட கடவுளே என்னடா இது, இவளை வந்து மனைவியாக நான் ஏற்றுக்கிட்டேனா, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக தலையில் கையை வச்சுட்டு இருக்காங்க. தமிழ் இதெல்லாம் உண்மையா, என்ன சார் இந்த விஷயத்தில் யாரும் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிபி மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல்.